ரிஷிபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் இப்போ உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மிதுனத்துக்கு அவர் செல்கிறார் அப்ப மிதனத்துல அவர் எந்த மாதிரி சில குரு பகவான் இருக்கும்பொழுது எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு தருவார் இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷிபத்திற்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம் உங்க அவர் குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு அப்ப எந்த மாதிரியான உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார் இல்லையா துலாமியும் பார்ப்பார் தனுசியும் பார்ப்பார் அப்ப எந்த மாதிரியான பலன்கள் அவருக்கு பத்தாம் இடமாகவும் பார்க்க பார்வை இருக்கு அப்ப எந்த மாதிரியான பலன்கள் ரிஷிபத்திற்கு ரிஷிபத்திற்கு அற்புதமான வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரிவினைகள் ஏற்கனவே இருந்த பிரிவினைகள் விலக கூடியது குடும்பத்துல ஒற்றுமை அற்புதமாக தரும் பேசாம இருக்கும் எங்க பங்களோட அண்ணன் இல்லை எங்கள் அக்கா தங்கச்சிங்கள்ட்ட பேச்சுவார்த்தை இல்ல சகோதர ஒற்றுமை இல்லாம இருக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் நடக்க போகுது அப்ப சுப விஷயங்கள் சுபகாரியங்கள் நடக்கும்போது என்ன ஆகும் பிரிந்த குடும்பங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணாயிடும் கெட்டியா புடிச்சிக்க வேண்டியதுதான் சிலவர் பார்த்தீங்கன்னா பெற்றோரிடமே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கும் ஆனா இந்த ரிஷிபத்திற்கு இதுமே அற்புதமான வருஷம் சுப காரியங்களுக்கெல்லாம் வீடு கட்டி குடியேறுவதற்கும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும் இது ரொம்ப அற்புதமான விஷயம் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் தாமதம் அடைஞ்சிட்டு இருக்கும் மருத்துவம் பார்த்தும் தாமதம் திருமணமாகியும் பல வருஷமாக புத்திர பாக்கியம் இல்லாமலும் இருக்கும் அவர்களுக்கெல்லாம் குடும்பமாக உருவாக கூடியது குடும்பம் என்னென்ன மனைவி மக்கள் ஒரு சேர்ந்தது குடும்பம் அப்போ குழந்தையினுடைய பாக்கியம் உங்களுக்கு தந்துடும் புத்திர பாக்கியத்துக்கு பலத்தையும் தந்துவிடுவார் இந்த குரு அப்போ சுபகுரு தான் பயப்பட வேண்டாம் குடும்ப பாக்கியம் நல்லாவே இருக்கு வேலைகள் உத்தியோகம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷிபத்திற்கு பார்த்தீங்கன்னா செவத்துல இருந்த பந்து மாதிரி பந்து என்னகோ திரும்ப வரும் அப்போ செவத்துல இருந்த போவார் ஒரு வேலைக்கு போவார் திரும்ப வருவார் போவார் வருவார் போவார் இதே தொடர்கதியாகவே தான் இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நிரந்தர வேலைக்கு வழியை தரும் நிரந்தரமான உத்தியோகத்திற்கு ஒரு வழியும் தரும் அது அரசு ஜீவனத்துக்கும் பலம் உண்டு டிஎன்பிசி கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது இருக்கா எழுதுங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம் யூனிஃபார்ம் சம்மந்த போலீஸ் ட்ரை பண்ணுற ஆர்மி ட்ரை பண்ற ட்ரை பண்ணுங்க அற்புதமான வருஷம் ரிஷபத்துக்கு வீடு கட்டி குடியேறிடுவீங்க கிரக பிரவேச அளவுக்கு போயிடும் வாழக்கூடிய இடமும் நல்லா தான் இருக்கு இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உக்கரமான பெண் தெய்வம் காவல் தெய்வமாக தான் அந்த குலதெய்வமாகவே இருக்கு அப்போ குலதெய்வத்திற்குரிய வேண்டுதல் ஏதாவது இருந்தனாலும் நிறைவேற்றுங்க குல தெய்வம் அற்புதமாகவே இருக்கும் உங்களுக்கு ஆணித்த மான உண்மை குலதெய்வம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனியை அள்ளித்தரும் குரு பலனி தருவர் குடும்பத்தில் இருக்க குல தெய்வத்தினுடைய அருளும் உண்டு அதே போல் பார்த்தீங்கன்னா தனஸ்தானமும் நல்லா திருப்திகரமாக இருக்கும் வியாபாரம் ஆகல ஏதோ ஒரு வியாபாரம் ஆகும் தப்பிச்சிக்கலாம் தனஸ்தானமும் திருப்திகரமாக இருக்கும் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய வருமானத்தை சேர்த்து வைக்கணும் இல்லைன்னா கடன் இருந்தால் கடனை பைசல் பண்ணணும் வச்சுக்கிண்டு நான் இப்போ அடுத்த தொழிலை ஆரம்பிக்கலாம்ன்றதோட இருக்கக்கூடிய பிரச்சனையை முடியுங்க ஒரு பழமொழி இருக்குது வெச்சு அழுதோட வித்து அழு ஏதா கடன் இருக்கா பைசல் பண்ணிவிட்டு லா கஞ்ச கூட நிம்மதியாக குடிக்கக்கூடிய காலம் இப்போது உங்களுக்கு வந்துடும் ரிஷிபத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் வீடு பாக்கியமும் வண்டி சிலர் வாடகைக்கார் ஓட்டின்ற உங்களுக்கு வாகன யோகத்திற்குரிய பலமும் தந்துடும் வீடு வாகன யோகமும் வாகனத்திற்குரிய யோகமும் வந்துடும் சிலர் பார்த்தீங்கன்னா வாடகை வண்டி ஓட்டின்னு இருப்பாங்க அவங்களுக்கு வாகன யோகமும் இந்த வருஷம் தந்துடும் கவலைப்பட வேண்டாம் திருமணம் ரொம்ப எளிமையான முறையில் வரைக்கும் முப்பத்தோரு வயசு ஆயிடுச்சு முப்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு அதே போல் திருமணத்திற்குரிய பாக்கியம் வந்துடும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா விவாகர்தாயிருக்கும் மறுமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருஷம் திருமணத்திற்குரிய பாக்கியம் கை குடிடும் புத்திர பாக்கியம் உண்டு அதே போல் மருத்துவம் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போல பார்க்கலாம் நினைக்கிறவங்களா அந்த ரிஷிபம் தாராளமாக ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் புத்திர பாக்கியத்துக்காக அதுவும் பலத்தை தரும் வீடு பாக்கியம் தரும் அதே போல் வெற்றி மேலே வெற்றி தரக்கூடிய வருஷம் ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னம்னா அந்த பாக்கியம் நம்மளுக்கு ஆ வீடு கட்டக்கூடிய பாக்கியம்னு சொல்லிட்டாரு பணம் இருந்தால் தானே வீடு கட்டுவேன் அப்போ அந்த வீடு சிலர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கட்டிட்டு லிண்ட்ரு வரைக்கும் கட்டிட்டு மேலே முடிக்காமல் இருப்பாங்க ஜோசியர் சொல்லிட்டாரு வீடு கட்டக்கூடியது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லிண்ட்ரு வரைக்கும் தான் நிற்கிது ஒரு എന്ത ഒരു വിഷയമാാലും സരി ഇത് ജോതിര തേവില്ല സാധാരണമേ என்ன செய்யணும் பணத்தையும் கையில் வச்சுக்கணும் லோன் அப்ளை பண்ணால் அதையும் க வச்சும் முழுமையான ஒரு வீடு முடிக்கக்கூடிய அளவிற்கு சில பணத்தை வந்து தயார் பண்ணிணா அதுக்கப்புறம் இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சில தடைகள் இருந்தாலும் முடிச்சு கொடுப்பார் நான் வந்து ஆயிரம் ரூபாய் வச்சுக்கணும் வீடு ஆசைப்படுறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்போ இது வந்து ஜோதிடம் என்பது நம்பிக்கையாக எடுத்துக்கணுமே தவிர மூட நம்பிக்கையாக போகக்கூடாது அப்போ இந்த டைம்ல என்ன செய்யணும் குரு பாக்கியம் என்னது ரெண்டாம் இடத்துல வரும்போது சுபகுருவாக இருப்பார் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார் அதே போல பாத்தீங்கன்னா சிலருக்கு மரண பயம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த அறுபது வயசு தாண்டினவங்களுக்கு பார்த்திங்கன்னா மரண பயம் சம்மந்தம் இல்லாத ஒரு பயம் அதாயிடுமோ இதாயிடுமோ இது நடக்குமோ அது நடக்குமோ அந்த மரண பயத்தை விளக்கக்கூடிய வருஷம் ரிஷபராசி இருக்குது சிலர் பார்த்திங்கன்னா செய்வினை பாதிப்பு இருக்கு செய்வினை செய்வினை நம்ம செஞ்ச வினை தான் செய்வினை மற்றவங்களாம் செய்யவில்லை நம்ம என்ன வினையை செய்கிறோமோ ரோட்ல போகிற ஒரு நாயை கல் எடுத்தா மறுநாள் தெரு வழியாக போகும்போது அது கொலைக்க தான் செய்யும் அதுதான் வினையை தவிர செய்வன ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்க அவங்க செஞ்சுட்டாங்க இவங்க செய்வதுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னோம்னா என்னென்னமோ நடந்திருக்கும் நாட்டில் அதனால் மூட நம்பிக்கையெல்லாம் இந்த ரிஷிபராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயத்துல கையில் எடுத்துக்க வேண்டாம் இருக்கிற வேலையை பாருங்கள் இவர்களுக்கு என்ன அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னா உங்கள் பெருமாள் வழிபாடு இந்த வெள்ளிக்கிழமை புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்ய பொழுதம் சு அதே வெள்ளிக்கிழமைய ச ரிஷிவம் சுக்ரனு கூறியது இல்லையா இந்த வெள்ளிக்கிழமைய புதன்கிழமைய பெருமாள் வழிபாடு பண்ணும்போது இன்னும் அற்புதமான ஒரு பலனை தரும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஆக மொத்தத்தில் ரிஷிப ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கனா தொண்ணூறு சதவீதம் அற்புதமான வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது வாழ்க வளமுடன்